ஹாய் நண்பர்களே, அந்தியூர் சந்தைக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் எனது அனைத்து குதிரை சொந்தங்களுக்கும் வருக வருக என அந்தியூருக்கு அழைப்பு விடுத்துள்ளேன். எல்லாமே வந்து அங்கே சேருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு குதிரை போடக்கூடிய வண்டி. இது புது வண்டி. நான் ஏற்கனவே அந்த வண்டியை விளம்பரத்தில் போட்டேன். ஆனால் பழைய வண்டின்னு போட்டேன். அது புது வண்டி தான் செஞ்சதாம். செஞ்சு அப்படியே வச்சுருக்காங்களாம். புது வண்டி. அந்த டயர் மட்டும்தான் பழசாக இருக்குது, மற்றபடி எல்லாமே எல்லாமே புதுசுங்க அப்படி சொல்லியிருந்தார். இது இருக்கிறது ஆத்தூர் பக்கத்தில் இருக்கிற மஞ்சினியில் இருக்குது. இந்த வண்டியோடைய விலை அவர் 27,000 ரூபா சொல்லியிருந்தார். சொன்ன சொன்ன விலைக்கு தரதில்லை. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பாரு. இருக்கிறது ஆத்தூருக்கு அருகில் மஞ்சினியில் இருக்குது. விலை 27,000ன்னு சொல்கிறாரு. நீங்கள் நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த தடவை அந்தியூரில் நாம் எவ்வளோ எவ்வளோ ஆசைப்பட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோமோ அந்தளவுக்கு இல்லாமல் மழை கொட்டி தீர்த்துருச்சு. நிறைய செட்டுங்கள்லாம் சாஞ்சிருச்சு. மீண்டும் எல்லாம் சீர் செஞ்சு ஆரம்பிக்க போது. வாங்க, நேரில் போய் பார்க்கலாம்.